அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணன் தங்கையன். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிகவும் ஆழமானது, அவசியமானது. நம்முடைய குழந்தைகள் நம்முடைய அடுத்த தலைமுறை. அவர்களை வெறும் மதிப்பெண்கள் எடுக்கும் இயந்திரங்களாவா நாம் வளர்க்க போகிறோம்? இல்லை, அவர்களை நல்ல மனிதர்களா, இந்த சமூகத்துக்கு பயனுள்ளவர்களா உருவாக்குவதுதான் நம் ஒவ்வொருவரின் கடமை. அந்த பயணத்தின் முதல் படி அவர்களுக்கு நற்பண்புகளை கற்றுக் கொடுப்பதுதான். ஒரு கட்டிடம் உறுதியா இருக்க அடித்தளம் எவ்வளவு முக்கியமோ, அதே போல ஒரு குழந்தை சிறந்த மனிதனா உருவா சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்படும் பண்புதான் அடித்தளம். இந்த நவீன உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சி, வேகமான வாழ்க்கை முறை என எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்கின்றன. இந்த சூழலில் நம் குழந்தைகள் வழிதவறி போகாமல் சரியான பாதையில் பயணிக்க இந்த நற்பண்புகள் தான் வழிகாட்டும் தீபங்களா இருக்கும். அன்பு, கருணை, நேர்மை போன்ற குணங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை ஒரு மனிதனின் ஆளுமையை, அவன் வாழும் முறையை தீர்மானிக்கும் சக்திகள். ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற கனவு நம் எல்லோருக்கும் இருக்குது. அந்த கனவை நனவாக்க நாம் நம் குழந்தைகளிடமிருந்து தான் தொடங்க வேண்டும். இந்த வீடியோவில் ஒரு குழந்தை நல்ல மனிதனா வளர்வதற்கு தேவையான பத்து முக்கிய பண்புகளை பற்றி விரிவா பேச போறோம். இந்த ஒவ்வொன்றும் உங்கள் பிள்ளைகளின் மனதில் ஆழமா பதியும் போது அவர் தங்களுக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்துக்கே ஒரு வரமாக மாறுவாங்கள் என்பது உறுதி. பெற்றோரா, ஆசிரியரா, பெரியவர்களா, இந்த நற்பண்புகளை நம் குழந்தைகளுக்கு எப்படி ஒரு கதையா, ஒரு விளையாட்டா, நம்முடைய செயல்கள் மூலமா கற்றுக் கொடுக்கலாம் என்பதை பற்றி சிந்திப்போம். வாருங்கள், ஒரு நல்ல தலைமுறை உருவாக்கும் இந்த உன்னதமான பயணத்தை ஹம்கே தொடங்குவோம். நேர்மை என்பது வெறும் பொய் சொல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, அது நம் மனசாட்சிக்கு உண்மையாயிருப்பது. இந்த நேர்மைதான் மற்றவர்கள் நம் மீது வைக்கும் நம்பிக்கையின் அசைக்க முடியாத அஸ்திவாரம். சிறிய புன்னகையோ ஒரு உதவிக்கரம் நீட்டுவதோ கருணைக்கு பெரிய உருவம் தேவையில்லை. நம்முடைய சிறிய சிறிய கருணை செயல்கள் இந்த உலகை நாம் வாழ்வதற்கு இன்னும் அழகான இடமாக மாற்றும் சக்தி கொண்டவை. பெரியவர்களை மதிப்பது, சக மனிதரின் கருத்துக்களையே எல்லாவற்று எல்லாவற்றுக்கும் மேல நம்மை மதிப்பது. இந்த போலிதை தான் சம்சங் கபியில் இணக்கமான ஒரு தொகை கடித்தமிடுகிறது. நாம் செய்யும் செயல்களுக்கு நாமே பொறுப்பேற்பதுதான் உண்மையான வளர்ச்சி. வீட்டு பார்த்து செய்வதிலிருந்து நாம் செய்த தவறை ஒப்புக்கொள்வது வரை பொறுப்பு நம்மை நம்பகமான மனிதர்களை மாற்றுகிறது. மற்றவர்களின் துன்ப மன் துன்பமாக புரிஞ்சுகின்று அவர்களுக்கு உதவ நினைக்கும் மனந்தான் இரக்கம். இந்த நெக்கோ நம்மை மனிதநேயம் மிக்கவர்களா, மற்றவர்களின் வலியை உணர்ந்தவர்களாக மாற்றுகிறது.
அவசர முடிவுகள் ஆபத்தில் முடியும். பொறுமையாக சிந்திச்சு செயல்படும் போது தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். பொறுமை வாழ்க்கையில் அமைதியையும் உறவுகளில் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும் ஒரு பெரிய குணம். நமக்கு கிடைச்சிருக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்வது மனதுக்கு நிறைவு தரும். இந்த நன்றி உணர்வு நம்மிடம் இருப்பதன் அருமையை உணர வச்சு வாழ்க்கை இதோ இதை போலவே பாசிட்டிவ்லி பார்க்க உதவும். சவால்களை கண்டு அஞ்சாமல எதிர்கொள்வதும் எது சரி என்று நம்பும் அதற்காக குரல் கொடுப்பதும் தான் தைரியம். தைரியம் என்பது பயனுள்ள பயத்தையும் மீறுவது. மன ஆசைகளையும் செயல்களையும் சரியான வழியில் கட்டுப்படுத்துவதுதான் சுய ஒழுக்கம். இந்த ஒழுக்கம்தான் நம்மை இலக்கை நோக்கி தெளிவா பயணிக்க வைச்சு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைய உதவுகிறது. மற்றவர்கள் செய்த தவறுகளை மனதில் வைச்சுக்கொண்டு பழி வாங்குவதை விட்டு அவர்களை மன்னிச்சு நிச்சு முன்னுக்கு செல்வது மன அமைதிக்கு வழிவகுக்கும். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்கு நாம் தரும் பரிசு அல்ல, நமக்கு நாமே தரும் விடுதலை. பெற்றோர்களே, ஆசிரியர்களே, இந்த பத்து பண்புகளும் வெறும் சொற்களின் தொகுப்பு அல்ல. இவை நம் குழந்தைகளின் வாழ்க்கை பயணத்துக்கான வழிகாட்டிகள். இவற்றை வெறும் அறிவுரைகளாக சொல்லாமல் நம்முடைய செயல்கள் மூலம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்போம். நாம் நேர்மையா இருக்கும்போது அவர் நேர்மையை கற்றுக்குவார்கள். நாம் கருணையுடன் நடந்து கொள்ளும் போது அவர்கள் உணர்வார்கள். நம் வீடுதான் அவர்களின் முதல் பாடசாலை. நாம் தான் அவர்களின் முதல் ஆசிரியர்கள். ஒவ்வொரு நாளும் இந்த நற்பண்புகளை பற்றி அவர்களுடன் பேசுங்கள், கதைகள் சொல்லுங்கள், அவர்களின் செயல்களை இவற்றை பாராட்டுங்க. இந்த நற்பண்புகளின் விதைகளை இன்று நாம் அவர்களின் பிஞ்சு மனத்தில் விதைச்சா நாளை அவை வளர்ந்து பெரிய விருட்சங்களா பலருக்கு நிழல் கொடுக்கும். அவர்கள் வெறும் வெற்றியாளர்களா மட்டுமில்லாமல் நல்ல மனிதர்களாகவும் இந்த சமூகத்தில் வலம் வருவார்கள். ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது என்பது ஒரு நாள் வேலை அல்ல, அது ஒரு தொடர் பயணம். அந்த பயணத்தின் மிக முக்கியமான பங்களிப்பை நம் குழந்தைகளுக்கு இந்த நற்பண்புகளை கற்றுக் கொடுப்பதன் மூலம் நாம் ஒவ்வொருவரும் செய்ய முடியும். ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்குவோம். அன்பு, கருணை, நேர்மை நிறைந்த ஒரு எதிர்காலத்தை நம் பிள்ளைகளுக்கு பரிசீலிப்போம். இந்த நல்ல முயற்சிக்கு உங்க அனைவரின் ஆதரவும் தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நம் குழந்தைகளின் உஜ்வல் எதிர்காலத்தை ஹம்கே உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.